கௌரவ ஸ்ரீதரன் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த யோசனை என்பது மிகவும் வரவேற்கக்கூடிய ஒன்று. ஏனென்றால் இன்று அந்த பிரேரணையில் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற கருத்துக்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது கௌரவ பிரதி குழுக்கள் தவிசாளர் அவர்களே, தெளிவாக கோடிட்டு காட்டப்பட்டிருக்கின்ற ஒரு யோசனையாகவே நான் இதை கருதுகின்றேன். ஏனென்றால் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இன்றைக்கு இந்த மனித உரிமை மீறல்கள் சம்பந்தமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, அதிலும் விசேடமாக வடகிழக்கு பிரதேசங்கள் தமிழ் மக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் எடுத்துக்கொண்டால் நானும் நினைக்கின்றோம், நாங்கள் நினைக்கின்றோம் விசேடமாக இன்றைக்கு தமிழ் மக்களுடைய இருப்பு ஒரு கேள்விக்குறியாய், அப்ப அந்த இருப்பு எவ்வாறு கேள்விக்குறியாகி இருக்கின்றது என்றால் கௌரவ பிரதி குழுக்கள் தவிசாளர் அவர்களே, இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக இது ஒரு நாள் இரண்டு நாள் பிரச்சனை அல்ல, இது காலா காலமாக புரையோடி வந்திருக்கின்ற பிரச்சனை. அப்ப அந்த பிரச்சனையூடாக இன்றைக்கு நாங்கள் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு ஒரு சிலர் கூறுகின்றது போன்று தமிழ் மக்களுக்கு இன்றைக்கு இருப்பு கேள்விக்குறியாகி இருக்கின்றது. அந்த கேள்விக்குறிக்கான காரணம் வேறு எதுவுமல்ல, தமிழ் மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்றது, நிலங்கள் பறிக்கப்படுகின்றது, அவர்களுடைய கலாச்சாரங்கள் மீதான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுகின்றது, அவர்களுக்கான பாகுபாடுகள் தொடர்கின்றது. அவ்வாறான தொடர் ஆக வருகின்ற இந்த பாகுபாட்டின் காரணமாக இன்றைக்கு தமிழ் மக்களுடைய இருப்பு கேள்விக்குறியாகி நாங்களும் சொல்லுகின்றோம், நானும் கூட அடிக்கடி சொல்லுகின்ற வார்த்தை தான், உண்மையிலேயே ஸ்ரீதரன் அவர்களே தமிழ் மக்களுடைய இருப்பு கேள்விக்குறியாகி எவ்வாறு கேள்விக்குறியாகிருக்கின்றது என்றால் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். சிறிய உதாரணங்களோடு நான் சொல்லிவிட்டு போகலாம் என்று நினைக்கின்றேன். விசேடமாக எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு எங்களுடைய மக்கள் தொகையினுடைய கணிப்பீட்டின்படி யாழ் மாவட்டத்திலே எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் வாழ்ந்தார்கள். அந்த நிலைமை தொடர்ந்திருக்குமாக இருந்தால் இன்றைக்கு குறைந்தது பதினாறு லட்சத்துக்கும் பதினெட்டு லட்சத்துக்கும் இடைப்பட்ட மக்கள் வாழ்ந்திருக்க வேண்டும். ஆனால் கௌரவ பிரதிக்குழுக்கள் தவிசாளர் அவர்களே, எங்களுக்கு இருக்கின்ற வேதனை தருகின்ற விடயம் என்னவென்றால் வேறு எதுவும் அல்ல, இன்றைக்கு எங்களிடம் இருப்பதோ ஆறு லட்சத்து இருபதாயிரம். அன்றைக்கு எங்களுக்கு பதினோரு பாராளுமன்ற உறுப்பினர்கள், இன்றைக்கு எங்களுக்கு ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள். அடுத்த வருடம் இதுவும் குறையக்கூடிய வாய்ப்பே இருக்கு. அப்படி சொன்னால் அரசியல் ரீதியான இருப்பு கேள்விக்குறியாயிருக்கிறது ஒரு பக்கம். அப்ப இந்த கேள்விக்குறிக்கான காரணம் தான் வேறு எதுவும் அல்ல, எங்களுடைய மக்களுடைய வெளியேற்றம், அதாவது நாட்டை விட்டு வெளியேறுகின்ற மக்கள் அதிகரித்து காணப்படுகின்ற. அப்ப அதிகரித்து காணப்படுகின்ற பொழுது ஒரு புறத்தில் கடந்த முள்ளிவாய்க்கால் யுத்தத்தின் பொழுது பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொன்றொழிக்கப்பட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்ல, காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார், மறுபுறத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார். அப்படியானால் இவ்வாறான பிரச்சனைகளின் காரணமாக எங்களுடைய பல்லாயிரக்கணக்கான மக்கள் எங்களுக்கு இல்லாது போயிருப்பதை எங்களால் காணக்கூடியதாக. அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதெல்லாற்றையும் விட இன்றைக்கு வேகமாக எமது நாட்டை விட்டு அகலுகின்ற வெளியேறுகின்ற எங்களுடைய புத்திஜீவிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, மாணவர்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, இளைஞர்கள் எடுத்துக்கொண்டால் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் எங்களுடைய மாகாணத்தை விட்டு வெளியேறுகின்ற, யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறுகின்ற போக்கு அவ்வாறான மனநிலை அதிகரித்திருக்கும்.
அப்ப இவ்வாறான மனநிலை அதிகரித்ததன் காரணமாக மேலும் எங்களுடைய யாழ்ப்பாணம் என்பது ஒரு காலத்தில் உண்மையிலேயே கல்வி ரீதியாக கல்வி புலமையை கொண்ட பிரதேசமாக மாகாணமாக காணப்பட்டது. ஆனால் இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது கடந்த பத்து வருடங்களாக தொடர்ச்சியாக மிகவும் கல்வியிலே பின்தள்ளப்பட்ட நிலையிலேயே வந்து கொண்டிருக்கின்றது. அந்த நிலைமையின் வெளிப்பாடாக இம்முறையும் ஒன்பதாவது இடத்திற்கே நாங்கள் விழுந்திருக்கின்றோம். கடந்த பத்து வருடங்களாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இதே நிலைத்தான். அப்படியானால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இந்த யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்களுக்கு மேலாக. அப்ப இந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாகின்ற போது அந்த யுத்தத்தினுடைய வடுக்கள் ஆற்றப்பட்டிருக்கின்றதா என்று தேடி பார்க்கின்ற பொழுது இல்லை. அதன் காரணமாகவே இந்த பிரேரணையை முன்வைக்க வேண்டிய நிலைக்கு கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார். அப்படியானால் நாங்கள் விசேடமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், தமிழ் மக்களுடைய இருப்பு கேள்விக்குறியாகி இருக்கின்றது. மறுபுறத்து அவர்கள் வெளியேற்றி வெளியேறி கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறான நிலைமைகள் தொடருமாக இருந்தால் நிச்சயமாக நாளைக்கு இந்த யாழ்ப்பாணத்திலே மக்கள் வாழ இல்லாத மக்கள் இல்லாத பிரதேசமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்ப இந்த நிலைமையிலிருந்து நாங்கள் இவர்களை எப்படி பாதுகாப்போம்? அந்த இடத்தில் தான் நாங்கள் சொல்லுகின்றோம், கௌரவ பிரதி குழுக்கள் தவிசாளர் அவர்களே, விசேடமாக அதன் காரணமாக இன்றைக்கு நாங்கள் வடக்குக்கான வேகமான அபிவிருத்தி வேலைகளை முன்னெடுக்கின்ற செயற்திட்டத்தை நாங்கள் முன்மொழிந்திருக்கோம். அப்ப அதனூடாக இன்றைக்கு வேகமாக பல்வேறு செயல் திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றது. அதன் வெளிப்பாடாகத்தான் விசேடமாக நாங்கள் நம்புகின்றோம். வேறு எதுவுமல்ல, இன்றைக்கு விசேடமாக தொழில் பேட்டைகள் மூன்று பிரதான தொழில் பேட்டைகளை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பமாகியிருக்கின்றது. அதில் ஒன்று கே கே காங்கேசன்துறை பிரதேசத்தில் இருக்கின்றது, மறுபுறத்தில் பரந்தனில் இருக்கின்றது, மறுபுறம் மாங்குளத்தில் செயல்படுகின்றது. அப்ப இந்த மூன்று செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படுகின்ற போது அது மாத்திரமல்ல, காங்கேசன்துறை என்பது அல்லது அந்த தொழிற்பேட்டை என்பது ஒரு புறத்தில் பலாலி துறைமுகம் விஸ்தரிக்கப்படுகின்றது, மறுபுறத்தில் மயிலிட்டி துறைமுகம் விஸ்தரிக்கப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, எங்களுடைய ரயில் சேவையும் இருக்கின்றது, அதே நேரத்தில் கப்பல் சேவையும் இருக்கின்றது. அப்ப இவ்வாறான ஒரு இடத்தில் நாளைக்கு அபிவிருத்தி திட்டங்களோ அல்லது அந்த தொழிற்பேட்டை ஒன்று உருவாக்கப்படுகின்ற பொழுது நாங்கள் நம்புகின்றோம், நிச்சயமாக அந்த அந்த பிரதேசம் என்பது தொழில்மயமான ஒரு பிரதேசமாக மாற்றப்படும். அவ்வாறு மாற்றப்படுகின்ற போது இன்றைக்கு எங்களது நாட்டை விட்டு வெளியே சென்று கொண்டிருக்கின்ற மக்கள் அல்லது எங்களுடைய நாட்டை விட்டு வெளியேறி கொண்டிருக்கின்ற எங்களுடைய இளைஞர்கள், மாணவர்கள் அனைவரும் நாளைக்கு இந்த நாட்டில் வாழலாம், வாழ முடியும், அவர்கள் வாழ்வதற்கான சூழல் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது என்ற நிலைப்பாட்டை உருவாக்க வேண்டும். அந்த நிலைப்பாட்டை உருவாக்குவதற்கான செயல் திட்டங்களையே எங்களுடைய அரசாங்கம் முன்னெடுத்து வரும். ஒட்டுமொத்தத்தில் நான் கௌரவ பிரதி குழுக்கள் தவிசாளர் அவர்களே, இன்றைக்கு இல்லாது போயிருக்கின்ற இழந்திருக்கின்ற தமிழ் மக்களுடைய இருப்பை, தமிழ் மக்களுடைய இருப்பு பாதுகாக்கப்படுமாக இருந்தால் மாத்திரமே, தமிழ் மக்கள் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வடக்கில் மக்கள் வாழ்ந்தால் மாத்திரமே இன்றைக்கு நாளைக்கு நாங்கள் சுயநிர்ணய உரிமைக்காக போராடுவதா அல்லது தனிநாட்டுக்காக போராடுவதா அல்லது எங்களுடைய மனித உரிமைகளை பாதுகாப்பதா, இவைகளுக்கு நிச்சயமாக எங்களுடைய இளைஞர்கள் எங்களுடைய பிள்ளைகள் இந்த பிரதேசத்தில் இருந்தாக வேண்டும். அப்ப முதலாவது சவால் தான் எங்களுக்கு இருந்தது. அப்படியானால் அந்த சவாலை நிறைவேற்றுகின்ற அவர்கள் இலங்கையில் வாழுகின்ற ஒரு மனநிலையை தோற்றுவிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் கௌரவ பிரதி குழுக்கள் தவிசாளர் அவர்களே, இன்றைக்கு வெளிநாட்டில் வருகின்ற வருகின்ற டயஸ்போராக்கள், அண்மையிலும் கூட ஒரு நண்பரை சந்தித்தேன் சுவிஸிலிருந்து. அவர் சுவிஸுக்கு சென்று இருபத்தி மூன்று வருடங்களாக இருபத்தி மூன்று வருடங்களுக்கு பிறகு பல தடவைகள் இலங்கைக்கு வந்திருக்கின்றாராம். ஒரு முறை இந்த முறை சொன்னார், இந்த முறை தான் நான் நிம்மதியாக இந்த நாட்டுக்கு அடியெடுத்து வைத்தேன் என்றால், இதற்கு முன்ன வருகின்ற பொழுது நான் பயத்தில் அச்சத்தில் மூழ்கியே நாங்கள் வந்திருந்தோம். ஏனென்றால் எந்த இடத்தில் என்ன நடக்கும் என்று தெரியாது என்று நாங்கள் உணர்ந்தோம் என்று கூறினார். இம்முறை கொண்டால் எந்த விதமான கெடுபிடிகள் இல்லாது சுதந்திரமாக வந்தது மாத்திரமல்ல, இங்கேயே வாழலாமா, இங்கே ஏதாவது முதலீடு செய்யலாமா என்கின்ற மனநிலைக்கு இன்றைக்கு அவர்கள் வந்து அந்த வகையில் கௌரவ பிரதி குழுக்கள் தவிசாளர் அவர்களே, முதலில் நாங்கள் செய்கின்ற வேலை என்னவென்றால், எங்களுடைய அரசாங்கம் ஆட்சி பீடமேறி பத்து மாதங்கள் ஆகின்றது உண்மை. அந்த பத்து மாதங்களை நாங்கள் கடந்த காலங்களில் வாக்குறுதியாக அளித்த பல்வேறு செயற்பாடுகள் இருக்கின்றது. அந்த வாக்குறுதிகள் விசேடமாக தமிழ் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் இருக்கின்றது. அந்த தமிழ் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் நாங்கள் மறக்கவில்லை, மறுக்கவும் இல்லை. நிச்சயமாக அவைகளை நடைமுறைப்படு. அவர்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் பிரதான வாக்குறுதிதான், அவருடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். மாற்று கருத்துக்கிடமில்லை. இந்த பாராளுமன்றத்தை இன்றும் நாங்கள் சொல்லுகின்றோம், தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணிகள் படிப்படியாக கூடிய சீக்கிரத்தில் விடுவிக்கப்படும். இரண்டாவதாக காணாமல் போனவர்களுக்கு நீதி, அதே போன்று தையிட்டி விகாரை பிரச்சனை, நிச்சயமாக தையிட்டி விகார பிரச்சனையும் ஒரு சில மற்றவர்கள் கூறுவது போலல்ல, அல்லது கஜேந்திரகுமார் சொல்வது போலல்ல, நிச்சயமாக சுமூகமான முறையில் சுமூகமான முறையில் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுத்தே தீரும். குறைந்தது இன்னும் ஒரு மாதம் இரண்டு மாதத்துள்ளே அந்த பிரச்சனைக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்போம், அதையும் நாங்கள் செய்வோம். மறுபுறம் எடுத்துக்கொண்டால் அரசியல் கைதிகளுடைய பிரச்சனை பற்றி பேசப்படுகின்றது. அதுக்கும் இன்றைக்கு எங்களுடைய சட்டத்துறைக்கு பொறுப்பாக இருக்கின்ற அரசன் அவர்கள் அவருடைய பேச்சில் அது சம்பந்தமாக பேசுவார் மிகவும் தெளிவாக. அது மாத்திரமல்ல அது மாத்திரமல்ல இன்றைக்கு விசேடமாக இவ்வாறான பிரச்சனைகள் சம்பந்தமாக நாங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்தியிருக்கின்றோம். இவ்வாறான கவனத்தை செலுத்துகின்ற பொழுது கௌரவ உறுப்பினர் அவர்களே, இவ்வாறான கவனத்தை செலுத்துகின்ற பொழுதுதான் நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த பிரதேசத்தினுடைய விஷயமாக அந்த மக்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களை கொண்டு வர வேண்டும், அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். அந்த அபிவிருத்தி திட்டங்களின் பொழுது விசேடமாக இந்த எங்களுடைய விசேடமாக அங்குள்ள மக்களுடைய காணி பிரச்சனையை பற்றி பேசுகின்ற பொழுது கடந்த காலங்களில் பல்வேறு பிரச்சனை, காணி பிரச்சனை ஏற்பட்டது.
ගරු ඇමතිතුමා, තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙන්නේ ඔබතුමාට.
அதே போன்று இன்றைக்கு அந்த காணி பிரச்சனை மாத்திரமல்ல, காணி பிரச்சனையை தீர்ப்பதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம், காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். முப்பத்தி ஏழு வருடங்களாக மூடப்பட்டிருந்த பலாலி துறைமுகத்தை மீண்டும் மக்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, அங்கு இருக்கின்ற பல்வேறு உட்கட்டமைப்புகளை செய்வதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, கடவுச்சீட்டு பாஸ்போர்ட்டுக்கான இது நாள் வரைக்கும் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு வர வேண்டும் மனோ கணேசன் அவர்களே, அதை இன்றைக்கு மாற்றி எதிர்வரும் முதலாம் திகதி யாழ்ப்பாணத்தில் அதை திறந்து வைப்பதற்கான நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, மயிலட்சி துறைமுகம் அர்ஜுனா மற்ற இடங்களை கொண்டு கொண்டு சொல்லி கொண்டு போனார். அதாவது அது நடக்க போறதில் நடக்க போறது இல்லை, இந்த மாதம் முதலாம் திகதி அதுக்கான அடிக்கல் நாட்டு விழா செய்ய போறோம். இருநூத்தி எண்பது மில்லியன் ரூபாய் அதற்கான ஒதுக்கீடு நாங்கள் செய்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, அதைக்கும் வேலையை ஆரம்பிக்க போகின்றோம். அது மாத்திரமல்ல அது மாத்திரமல்ல இன்றைக்கு எங்களுடைய லைப்ரரி எரித்தார்கள். அன்றைக்கு எரித்தவர்களோடு இன்னைக்கு கரங்கோர்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இருந்தாலும் அன்றைக்கு எங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு கௌரவ பிரதி குழுக்கள் தவிசாளர் அவர்களே எண்பத்தி ஏழாயிரம் புத்தகங்களை கொளுத்திய, தொண்ணூத்தி ஏழாயிரம் புத்தகங்களை கொளுத்திய பாவித்தனமான நடவடிக்கைகள் எடுத்தவர்கள். அதை அதை அது சம்பந்தமாக தாங்களுடைய கரிசனையாக அந்த மக்களுடைய அந்த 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 பிரச்சனையை விளங்கி கொண்டு, அந்த மக்களுடைய வேதனையை விளங்கி கொண்டு பேசினார்களா என்பது தெரியாது. இருந்த போதிலும் கூட அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நிச்சயமாக அதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்கிறதுக்கான எதிர்வரும் முதலாம் தேதி அதையும் நாங்கள் திறந்து வைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்க போகின்றோம். அதே போன்று பலாலி துறைமுகம் இன்றைக்கு நவீன துறைமுகமாக, சர்வதேச துறைமுகமாக மாற்றப்பட போகின்றது.
කාලය අවසන් ගරු ඇමතිතුමා.
அது மாத்திரமல்ல, அவ்வாறு அனைத்து நடவடிக்கைகள் முன்னெடுப்பதன் மூலமாகவே மக்கள் நிம்மதியாக சுதந்திரமாக நடமாட முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். அவ்வாறு மக்கள் சுதந்திரமாக நடமாடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலே நாட்டில் மனித உரிமை பாதுகாக்கப்படும் என்று. அந்த வகையில் இந்த நாட்டில் இருக்கின்ற மக்கள் மீது, இளைஞர்கள் மீது எந்த ஒரு ஒடுக்குமுறையும் கட்டவிழ்த்து விடாது. கடந்த காலங்களில் ஒடுக்குமுறைக்கு எதிர்கொண்டவர்கள் என்ற அடிப்படையில், கடந்த காலங்களில் சிறையில் இருந்தவர்கள் என்ற அடிப்படையில், கடந்த கால சித்திரவதைகளை அனுபவித்தவர்கள் என்ற அடிப்படையில் நிச்சயமாக எதிர்வரும் எங்களுடைய ஆட்சியிலே ஒரு சில சம்பவங்கள் ஒரு சில சம்பவங்கள் அங்கிங்கு தவறுதலாக இடம்பெறலாம்.
අවසන් කරන්න ගරු ඇමතිතුමා. අවසන් කරන්න.
இருந்த போது அவைகளையும் கூட எதிர்வரும் காலங்கள் நிறுத்தி மக்களுக்கு நீதியான ஒரு தேசத்தை, ஒரு நிம்மதியான வாழ்க்கையை, ஒரு அழகான வாழ்க்கையை பெற்றுக் கொடுப்பதற்காக நாங்கள் செயற்படுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.